அல்லாமா பிஷ்ருல் ஹாஃபி ரஹமத்துல்லாஹி அலை ஆன்மீக உலகில் கொடிகட்டி பறந்தவர்கள், நூற்றுக்கணக்கான சூஃபிகளை உருவாக்கியவர்கள், ஞானிகளை உருவாக்கியவர்கள். அல்லாமா அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் அவர்களின் பாசறையில் பயின்று ஞானம் பெற்றவர்கள். அஹமது பின் ஹம்பல் மிகப்பெரிய ஆலிம், அல்லாமா பிஷ்ர் ஆலிம் இல்லை, ஆனால் ஞானத்தின் மிகப்பெரிய திறவுகோல். கல்யாணம் முடிக்கல, இத்தனை பெரிய சூஃபியும் ஞானியும் நிக்கா செய்யல. மனாமில் வருகிறார் அவர் சீடரிடத்தில். மனாமில் சீடர் கேட்டார், அல்லாஹ் எப்படி நடந்தான் என்று. அல்லாமா பிஷ்ர் பதில் சொன்ன விஷயம் வரலாற்றின் வைர வரிகளால் பதிவானது. இமாம் பிஷ்ர் சொல்வார், அல்லாஹ் என்னை சொர்க்கம் அழைத்தான், சென்றேன், சுற்றி காட்டினான், பார்த்தேன், நபிமார்களின் தர்ஜாக்கள் எங்கே என்று காட்டினான், பார்த்தேன், எனக்கென்று உயர்ந்த மாளிகை தந்தான். ஆனால் ஒரே ஒரு வருத்தம் இருந்தது. அங்கு என்ன போய் வருத்தம்? மா பலகத்து மனாசிரல் முத்தாகிலீன், கல்யாணமாகி கணவன் மனைவியாக வாழ்ந்து இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து தோள் கொடுத்து துணை நின்றார்களே, அவர்களுக்கென்று சொர்க்கத்தில் ஒரு பெரிய படித்தரம் இருந்தது, மிகச்சிறந்த இடம் இருந்தது. அதுக்கு பக்கத்தில் கூட போற அனுமதி எனக்கு கிடைக்கலன்னா, கல்யாணம் முடிக்காததாலே. சொர்க்கத்திலே முனாசிலுல் முத்தாகிலீன், கல்யாணமானவர்களுக்கென்று ஒரு தகுதி இருக்கிறது. அந்த இடத்துக்கிட்ட நாம் போக முடியல. ஏன்? அது இன்ப துன்பங்களை திருமணத்தில் அடைந்தவர்கள். எனவே மனைவியோடு நான் இன்பம் பெற்றாலும் அது சொர்க்கத்தை தரும், துன்பத்தில் பங்கு கொண்டாலும் சொர்க்கத்தில் அந்தஸ்தை தரும். அதனால ஒருவர் மற்றவரோடு இணைந்து விடுங்கள், தோள் கொடுத்து விடுங்கள், விட்டு கொடுங்கள், கோபத்தை அடக்கி விடுங்கள், மென்று வாழுங்கள், இன்னொரு பக்கம் திருப்திப்படுத்தி வாழுங்கள். இந்த வாழ்க்கையில் விட்டு கொடுக்கும் அழகான தன்மை பிறந்தால் இது சொர்க்கத்திலும் தொடரும் இல்லறமாக மாறும். இதற்கு அழகிய முன்மாதிரி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி.